மரியாதைக்குரிய அண்ணன் Vijayakanth அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன். இதே அலுவலகத்திற்கு மாநில தலைவராக அவரோடு கூட்டணி பேசுவதற்கு வந்திருக்கிறேன். நான் இன்னைக்கு கூட ஒரு ட்வீட் போட்டிருக்கேன். எப்பவுமே என்னை பார்த்தவுடன் மனம் நிறைந்து வாய் நிறைய தங்கச்சி அப்படின்னு அழைப்பார். என்னை தங்கச்சி என்று அழைக்கின்ற சில அரசியல்வாதிகளில் முதன்மையானவர் அவர். அதனால்தான் அன்னைக்கு ட்வீட் போட்டேன், தங்கச்சி என்று என்னை அழைப்பவர் தன் கட்சி மீது எவ்வளவு பாசம் வைத்திருந்தாரோ அதே போல இந்த தங்கச்சி மீதும் பாசம் வைத்திருந்தவர் என்று. ஒரு வெள்ளந்தியான மனிதர், ஒரு அரசியலில் மிக நேர்மையானவர், துணிச்சலானவர். அவர் இன்னும் ஆரோக்கியமாக நீடூழி வாழ்ந்து ஒரு சாதனையை படைத்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. அக்கா பிரேமலதா அவர்கள் அவர்களின் அந்த கொள்கையை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் தீவிரமாக. ஆக அவர் என்ன நினைத்தாரோ, தமிழகத்தில் ஒரு தூய்மையான அரசியல் வர வேண்டும் என்று அவர் நினைத்தார். அவரது நினைவு நனவாக்கப்பட வேண்டும் என்பது எங்களை போன்றவர்களின் கனவு. அவரது ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திப்பது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு முறையும் அவர் சிகிச்சைக்கு போகும்பொழுது அவர் மீண்டு வந்து விடுவார் என்று நான் பிரார்த்தித்திருக்கிறேன். ஒரு நல்ல அரசியல்வாதியை நாம் இழந்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரரை இழந்த ஒரு சோகம் என்னிடம் இருக்கிறது. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஒரு அரசியலில் தமிழகத்தில் ஒரு தூய்மையான அரசியல் வர வேண்டும் என்று நினைத்தார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி மீது மிகுந்த அன்பு கொண்டவராக இருந்தார். 2014 தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக மிக கடுமையாக உழைத்தார். அதற்கு நன்றியுணர்வோடு நான் இங்கே வந்து அவருக்கு மரியாதை செலுத்துவதில் பெருமை அடைகிறேன்.